வணக்கம். இன்னைக்கு நம்ம Tea Kadai Kitchen ல இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து முக்கியமா வந்து அதிகமா விற்கக்கூடிய ஒரு ஸ்வீட் ஸ்டாலுக்கு தான் வந்திருக்கோம். அந்த ஸ்வீட் ஸ்டால் பேரு பசுபதி ஸ்வீட் ஸ்டாலுக்கு தான் வந்திருக்கோம். இது நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து நகைக்கடை பஜார்ல குரங்கு பாலத்துக்கு பக்கத்துல இருக்கு. அதான் நம்ம அண்ணாச்சி கடை. அந்த இன்னைக்கு வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து என்ன எடுக்க போறோம் அப்படின்னா வந்து நம்மளோட பாரம்பரிய ஸ்வீட்டுகள், இனிப்புகள், காரங்கள் எல்லாமே வந்து இங்க தரமா செஞ்சு கொடுத்து சுவையான முறையிலையும் நல்ல ஒரு சுத்தமான முறையிலையும் எளிமையான முறையில நல்லா அருமையா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா கடை பார்க்க சிறுசாதான் இருக்கும். ஆனா நீங்க என்ன சிறுசா இருக்குன்னு நினைச்சிட வேண்டாம். சரக்கு எல்லாமே தெளிவா இருக்கும், அருமையா இருக்கும். இப்ப விற்பனை நடந்துகிட்டே இருக்கு. இது கருப்பட்டி மிட்டாய், கருப்பட்டி மிட்டாய் நல்லா சூப்பரா நல்லா அதாவது நல்லா ரொம்ப பாகு இல்லாம நல்லா ஊறி அருமையா இருக்கு. நம்ம பாரம்பரிய இனிப்புல வந்து கை சுத்து சுத்து மிட்டாயின்னு சொல்லுவாங்க, சீனி மிட்டாயின்னு சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா நல்லா அந்த சீனியே இருக்காது. ஆனா மேலோட்டுல நல்லா ஊறி போய் நல்லா கண்ணாடி மாதிரி ரொம்ப அருமையா இருக்கும். சாப்பிடுறதுக்கு நைஸா நல்லா அருமையா இருக்கும். அதிரசம் நல்லா சாப்பிட்டா சிறுசா அருமையா போட்டிருக்காங்க. எல்லா சரக்குகளும் இங்கேயே உட்காந்து உடனே உடனே போடுவாங்க. உடனே கூட அன்னன்னைக்கு சரக்கு அன்னன்னைக்கு தேவையான சரக்குகளை உடனே போட்டு போட்டு சேல்ஸ் வந்து நல்லா வித்துட்டு இருக்கும். ஆண்டாள் கோயில், ஆண்டாள் கோயில் பகுதிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டாள் கோயில் பகுதி இந்த பக்கம் தான் இருக்கு. அந்த விபிஎம் நகைக்கடை பக்கத்துல ஒரு பாதை போகுது. அந்த பாதையிலே நேரா போனா ஆண்டாள் கோயில் பக்கத்துலதான் இருக்கு. அங்க நீங்க சாமி கும்பிட்டுட்டு கூட நீங்க அந்த வழியா நடந்து வந்தீங்கன்னா நம்மளோட பசுபதி அவர் நம்ம அண்ணன் கடைக்கு நீங்க வந்துடலாம். வந்து தேவையான பொருட்களை கூட வாங்கிட்டு போகலாம். நம்ம இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா இந்த ஒரு பாரம்பரிய ஒரு கை சுத்து மு முட்டாய், இனிப்பு முட்டாய் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதை இன்னைக்கு எப்படி எல்லாம் தயார் பண்றாங்க, எப்படி எல்லாம் ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அண்ணாச்சி வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
சரி, இப்போ நம்ம பசுபதி ஸ்வீட்ஸ் உங்க கடையில வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் வந்து கமாண்ட்ல வந்து நம்ம குரங்கு பாலத்து பக்கத்துல பசுபதி ஸ்வீட்ஸ்ல வந்து எல்லா சரக்கும் போடுறாங்க, அருமையா இருக்கு. நீங்க போய் ஒரு தடவை இங்க என்னென்ன எல்லாம் இனிப்பு போடுறாங்க, என்ன கார வகைகள் போடுறாங்க, அதெல்லாம் வந்து எடுத்து போடுங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து நீங்க எவ்வளவு நாளா நம்ம இனிப்பு கடை இந்த மாதிரி கார வகைகள்லாம் நிறைய போட்டுட்டு இருக்கீங்க? நீங்க கடை ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் இருக்கும்?
முப்பது வருஷம்.
முப்பது வருஷம் ஆயிடுச்சு. இந்த இனிப்புகள் எல்லாமே கார வகைகள்லாம் நம்மளோட ஒரு பாரம்பரிய வகையிலே நீங்க போடுறீங்க.
ஆமாம்
என்ன இதெல்லாமே நம்ம சாதாரணமா நம்ம
சார், நம்ம பாரம்பரிய முறையில சரி.
செய்றீங்க. சரி சரி சரி. அண்ணன் பேரு முத்துகிருஷ்ணன். நான் வந்து முத்துகிருஷ்ணன். நீங்க வந்து ஃபுல்லா அந்த உரிமையாளர் நீங்க தான். வந்து நம்ம கடையில வந்து சீனி மிட்டாய் ரொம்ப ஃபேமஸ். சீனி மிட்டாய் எப்படி செய்யறது அப்படின்றத தான் நீங்க இன்னைக்கு நம்ம கடையில வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கோம். அண்ணன் வந்து நமக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வந்து சீனி மிட்டாய் எப்படி செய்யறது அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு என்னெல்லாம் போடுறீங்க, எப்படியெல்லாம் மாவு பிசைறீங்க, என்னெல்லாம் ப்ரிப்ரேஷன் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து நம்ம அந்த சீனி மிட்டாய்க்கு என்ன மாவு எடுத்துருக்கீங்க?
அரிசி மாவு, ஈர அரிசி மாவு
அரிசி ஈர அரிசி மாவு எவ்வளோ எடுத்துருக்கீங்க?
அரைப்படி.
அரைப்படி.
ம் ரெண்டு
அரைப்படின்னா ரெண்டு உலக்கு, காப்பாடியில ரெண்டு உலக்கு அரைப்படி முதல்ல எடுத்துக்கிறணும்.
ஆமாம்.
ரைட்.
இந்த ஈரரிசி மாவு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, நல்லா மாவு பச்சரிசி வாங்கி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி மிஷினில் கொடுத்து அரைச்சி அதுக்கப்புறமா வெயிலில் நல்லா காய வச்சு சலிச்சு எடுத்து வச்சுருக்கிறாங்க.
தண்ணி ம் தண்ணியெல்லாம் மாவிளக்கு போகிற மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணி விடணும்.
இல்லை தண்ணி எவ்வளோ ஊற்றணும்? ஓ, மாவு விளக்கு மாதிரியா?
ஆமாம்
ஆ சரி. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணுமா?
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவிளக்கு போகிற மாதிரி டைட்டாக.
ரைட்டு. அந்த ஈர அரிசி மாவை அரைப்படி மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம வா மாவு விளக்குக்கு எப்படி பிணைவோம் அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிணைஞ்சிக்கணும்.
ம் ம் ஆ அதே ம்
இப்படி
ம்
இந்த அளவுக்கு அந்த பச்சரிசி மாவை வந்து நல்லா மாவிளக்கு மாதிரி பிணைஞ்சிக்கணும்.
இந்த மாதிரி மாவிளக்கு மாதிரி ம்
ஆமாம், அரைப்படி மாவு மாவு மாவிளக்கு மாதிரி அண்ணன் பிணைஞ்சு வச்சுட்டாரு. இதுக்கடுத்து என்ன செய்யணும்?
ரெண்டு.
ஓ, அது உள்ள போட்டுறணுமா?
ஆமாம், உள்ள போட்டு.
பிணைஞ்சு இந்த மாதிரி உள்ள போட்டுறணும் கிரைண்டர்ல. அந்த மாவை பிணைஞ்சு வச்சிருக்கக்கூடிய மாவுகள் எல்லாத்தையுமே அந்த கிரைண்டர்ல போட்டாச்சு. கிரைண்டர்ல என்ன மாவு ஓடுது அப்படின்றத அவர் இப்ப நமக்கு சொல்லுவாரு. இந்த கிரைண்டர் சத்தமா கேட்டுட்டு இருக்கு, அதனால கிரைண்டர் ஆஃப் பண்ணிட்டு தோண்டும் போது நமக்கு என்னென்ன மாவு என்னென்ன அளவுகள்ன்றத அண்ணன் சொல்லுவாரு. அந்த மாவு அரிசி மாவை பிணைஞ்சதை மாவிளக்கு மாதிரி பிணைஞ்சதை உள்ள போட்டு ரெண்டே சுத்து மூணு சுத்து தான் உள்ள போட்டு ரெண்டு மூணு சுத்து சுத்திட்டு அப்படியே மாவை தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப மாவு வந்து தோண்டிட்டாங்க. மாவு வந்து கிட்டத்தட்ட இட்லி மாவு பதத்துல இருக்குமா?
ம் ஆமாம்.
இட்லி மாவு பதம் பார்த்துக்காங்க, இட்லி மாவு பதம். ஆஹ் இதுல வந்து என்னென்ன நம்ம சேர்த்துருக்கீங்க? அந்த கிரைண்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம தோண்டுறோம்.
முழு முழு உளுந்து பச்சரிசி.
என்னென்ன மாவு சேர்த்துருக்கோம்? உளுந்து பச்சரிசி.
ஆமாம், ஒன்றரை கிலோ பச்சரிசி, அரை கிலோ உளுந்து.
பச்சரிசி இப்போ எவ்வளவு சேர்த்துருக்கோம்? ஒன்றரை கிலோ பச்சரிசி, அரை கிலோ உளுந்து. பச்சரிசி வந்து நம்ம அந்த மாவு பச்சரிசி, குண்டு பச்சரிசின்னு சொல்லுவாங்க, அந்த மாவு பச்சரிசி ஒன்றரை கிலோ பச்சரிசி, அரை கிலோ உளுந்து ஒன்னாவே ஊற போட்டுடணுமா?
ஆமாம், ஆ குண்டு பச்சரிசி. ஆமாம் ஆ ஆமாம். ஒன்றா ஊற போட்டு
ஒன்னா ஊற போட்டு ஆஹ் ஒரு ஒரு மணி நேரம் ஊறணும்.
ஒரு மணி நேரம் ஊறணும். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம்.
ஒரு ம அரை மணி நேரம் கூடபட்சம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற விட்டுட்டு நல்லா இருக்கும்.
ஆ ஒரு மணி நேரம். ஆ எவ்வளோ எவ்வளோ ஊறினா தான் அந்த இது நல்லாயிருக்கும். ஆ ம்
சரி, அப்போ ஒரு மணி நேரமே ஊறிடலாம். சரியா? ஒரு மணி நேரம் ஊறினதுக்கு பிறகு இந்த மாதிரி கிரைண்டர்ல போட்டு நல்லா அந்த அந்த மாவோட மையா ஆட்டணும்.
போதும். மையா ஆட்டணும். ம்
மையா முக்கியமா வந்து மையா ஆட்டணும். மையா ஆட்டி இட்லி மாவு பதத்துக்கு தோண்டியாச்சு. ரைட். இப்போ நம்ம வந்து வேற மிக்சிங் எல்லாம் போட்டு நம்ம போடணும்.
ஆமாம், போகணும்.
சரி, பார்க்கலாமா?
ஆ இதை காட்டிடுவோம்.
ஆமா, இது என்ன ஆட் பண்றீங்க?
ம் சொல்லுங்க. இது உரமாவு.
உரமாவு.
ஆமாம், புளிப்புக்காண்டி.
அப்புறம் வந்து இது புளிப்புக்காண்டி.
ம்
இது வந்து நேத்து நீங்க வச்சிருந்த உரமாவு, இதுக்குன்னே தனியா உரமாவு எடுத்து வச்சிருவீங்க.
ஆமாம், உரம். ஆமாம், எடுத்து வச்சது.
Right right. அதாவது இந்த புளிப்பு ஏறுறதுக்காக, அந்த புளிப்பு ஏறினா தான் அந்த சுத்து மிட்டாய் நல்லா டேஸ்டாவும் நல்லா அருமையா இருக்கும், நல்லா உப்பி வரும்.
ஆ, அந்த இது நல்லா டேஸ்ட் வரும். ஆ
அதுக்காக வந்து உரமாவு வச்சிருக்கிறாங்க. எப்பயுமே ஸ்டாக் வச்சிருப்பீங்க.
ஆமாம், எப்பயுமே இன்னைக்கு வாட்டுறது நாளைக்கு அவ்வளோதான்.
இன்னைக்கு ஆட்டுறது நாளைக்கு, நாளைக்கு ஆட்டுறது நாளை கழிச்சு ஒரு நாள் ஒரு நாள் இந்த மாதிரி அடுத்தடுத்து இவங்க அடிக்கடி போறதுனால இது இன்னைக்கே காலியாயிரும் இந்த உரமாவு, அப்படிதானே?
ஒரு நாள். ஆ, நாளைக்கு. ஆ, ஒரு நாள். ம் ஆமாம், ஒரு நாள். ஆமாம்
இந்த உரமாவு ஃபுல்லாவே காலியாயிரும். ஒரு மாசத்து இதுக்குன்னு தனியா ஸ்பெஷலா கருப்பட்டி மிட்டாயும் சீனி மிட்டாயும் மாறி மாறி அதை ஒரு வேலையே போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை கலந்து விட்டுறணுமா?
ஆமாம், கலக்கணும்.
சரி, கலந்து விட்டுருங்க. ஆனா வந்து இப்ப மாவு பிணைஞ்சாச்சு, உரமாவு போட்டு பிணைஞ்சிட்டீங்க.
ஆ, பன்னெண்டு
இப்ப பிணைஞ்சிட்டு உடனே போடலாமா?
உடனே போட முடியாது, நல்லா இருக்காது, வராது மிட்டாய்.
சரி, நல்லா இருக்காது, வராது மிட்டாய்.
ஆ, ரெண்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு
இப்ப எவ்வளவு நேரம் ஆகணும்? ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் நம்ம அந்த இதை சுத்த முடியும்.
சுத்த முடியும். சுத்த முடியும்.
ரைட், அப்போ ரெண்டு மணி நேரம் நல்லா புளிக்கணும்.
புளிக்கணும். ஆ மூணு
அப்போ ஓரமா மூடி வச்சிருவோம். ரெண்டு மணி நேரம் கழிச்சு அண்ணன் வந்து புளிச்ச பிறகுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மாவு அதே கெட்டி பதம் தான் என்ன?
எடுத்து, ஆமா.
ம். இப்போ வந்து அதே கெட்டி பதத்துல எடுத்து ஒரு சட்டிக்கு தேவையான மாவு இதுல ஊத்துறீங்க.
ம் தேவையான அளவு.
ஆஹ் இந்த இது மாதிரி துணி நம்மகிட்ட கிடைக்குமா? இப்போ நம்மளே தயார் பண்ணணும்.
ஆ இருக்கும். நம்மளே வாங்கிட வேண்டியதான்.
ஆஹ் வாங்கிக்கிட வேண்டியதான். வந்து இது அந்த அச்சுல ஃபுல் பண்ணிட்டாங்க. இது என்ன சொல்லுவீங்க அந்த துணி மாதிரி வச்சிருக்கிறத?
சும்பு மிட்டாயும்பாங்க, சில பேர் துணி மிட்டாயும்பாங்க.
ஆ
செம்பு மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. முன்னாடி செம்பு தான் சுத்துவாங்க.
செம் செம்புல தான் சுத்துவாங்க.
இப்போ காலங்கள் மாற மாற நம்மளும் மாறிக்கிட்டோம்.
ஆமா, ரைட்டு, மாறிக்கிட்டீங்க. இது வந்து நல்லா எளிமையா இருக்குன்னா, இதுல வந்து பட்டன் இருக்கும் நடுவுல. நடுவுல பட்டன், அதாவது தேவையான ஓட்டை, அந்த என்ன சைஸ் வேணுமோ அந்த ஓட்டையில வந்து பட்டன் இருக்கு. அந்த மாவை வந்து நல்லா புளிச்ச மாவை எடுத்து அதில் கலந்து அதில் தேவையான அளவு உள்ள வச்சு மாஸ்டர் வந்து நல்லா சுத்துறாங்க. அவ்வளோதான். அந்த கை மணிக்கை தான் அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கணும் மாஸ்டர்.
ஆமா,
ம் நல்லா அருமையா சுத்துறாரு. ஆனாலும் ஒரு பழக்கம், ஒரு இது இல்லைன்னா இந்த மாதிரி எல்லாம் சுத்த வராது. அவங்க தொழிலே அடிக்கடி டெய்லி ஒரு நாளைக்கு நிறைய எவ்வளோ போடுவீங்க மாஸ்டர் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு மூணு சட்டி அவ்வளோதான்.
ஆ மூணு சட்டி மூணு சட்டி. அதான் விற்க விற்க சேல்ஸ் விற்க விற்க போட்டுட்டே இருக்கிறாங்க.
ம் அடுத்தடுத்து சரக்கு குறைய குறைய
ரைட்டு. இப்போ வந்து டீயோட அளவு, அந்த எண்ணெயோட சூடு எந்த அளவுக்கு இருக்கணுமா சார்?
மீடியமாக வச்சுக்கணும்.
மீடியமா வச்சுக்கணும். மீடியம்
ரொம்ப காய்ச்சி காய்ச்சல் இல்லைன்னா நல்லா இருக்காது.
முருகிருமோ?
ரொம்ப அதாவது இளஞ்சூடாகவும் இருக்கணும்,
ஆ ஆ
எண்ணெய் கொஞ்சம் ஓவர் ஹீட் ஆகாமல் இருக்கணும்.
இருக்கணும், மீடியமா இருக்கணும்.
மீடியமா. ம்
ஆ ஏன்னா நிறைய அந்த மாவு போகும்போது சூடு ரொம்ப அமர்த்திடக்கூடாது.
ம்
அதனால அந்த மாவு வேகிற
முதல்ல கொஞ்சம் நல்லா சூடு ஏற்றி வச்சுட்டு சுத்திட்டு அதுக்கப்புறம் ஏற்றணும்.
ஆ ஏற்றணும். இப்போ மறுபடியும் ஒன்று போல சுத்துனீங்க, அப்புறம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டீங்க.
ம் ம் உடைச்சாதான் கொஞ்சம் முத்த முறுக்கு முத்துற என்ன
உடச்சாதான் மறுபடியும் எடுத்து பிரட்டி போட முடியும். ஆஹா, ரைட்டு. எல்லாத்தையும் இந்த தெரிஞ்சிடும். அந்த ஒயிட்டு, அந்த ஒயிட்டெல்லாம் அப்படியே லைட்டா ப்ரௌனா மாறின உடனே அப்படியே திருப்பி போட்டுருணும்.
ம் அவ்வளோதான்.
அப்படியா?
ரெண்டு பக்கம் வந்தால் தானே மிட்டாய் நல்லா முருகலாக இருக்கும்.
நல்லா முருகலா இருக்கும். எப்படி தெரிஞ்சுக்கிறது முருகிருச்சுன்னு?
அந்த நுரை இருக்குல்ல, அது வந்து கம்ப்ளீட்டாக இல்லாமல் எடு அப்படியே எடுத்துடணும்.
ஆமா, எடுத்துடணும். இப்போ வந்து ஒன் சைடு வந்த உடனே ரெண்டாவது சைடு லைட்டா பபுள்ஸ் விடுது.
ம் ம்
அந்த பபுள்ஸ் லைட்டா விடும்போதே திருப்பி போட்டோம்னா இப்போ வந்து சீனி மிட்டாயில முக்க போறீங்க என்ன மாஸ்டர்?
ம் ம்
ஆ ரைட்டு. இப்போ அதே பக்குவத்துல வெள்ளை சீனி மிட்டாய் வெள்ளையா இருக்கு. பாகு பாகு வந்து சீனியில பண்ணோம்னா நல்லா வெள்ளையா இருக்கு. அதனால பொரிச்சாச்சு. அந்த எண்ணெயில பொரிச்சதை அப்படியே எடுத்து வடி, எண்ணெய்லாம் வடிக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல, அப்படியே எடுத்து உள்ள முக்கிடலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒன்று
இப்போ முக்குனதுல இருந்து எவ்வளவு நேரம் ஆகணும் மாஸ்டர்?
சூடு இருந்தால் கொஞ்சம் மீடியமான சூடாக வச்சுக்கிட்டு பாகு பாகு ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா ஆற்றிக்கிடணும்.
பாவு ஆ ஆத்திக்கணும்.
ஆற்றிட்டு அதுக்கப்புறம் முக்கணும்.
அதாவது சூடு வந்து பாவோட சூடு வந்து மீடியமா இருக்கணும், ரொம்ப ஓவரா சூடு இருக்கக்கூடாது.
மீடியமாக இருக்கணும்.
இருந்தா என்ன ஆகும்? சூடு இருந்தா
ரொம்ப சூடு இருந்துச்சுன்னா மிட்டாய் மெது கொடுத்துரும், நல்லா இருக்காது.
மெது கொடுத்துரும். ஆஹ் அந்த நல்லா நம்ம கற்கற்கு முறுக்கு முறுக்கு நல்லா சாப்பிட முடியாது, ரொம்ப சாஃப்ட் ஆயிரும்.
ம் ம்
எல்லாத்தையும் எடுத்து உள்ள அமுத்தியாச்சு. இந்த கரண்டி வந்து இப்படிதான் இருக்கணுமா?
ஆமாம், நல்லா முக்குறதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஏன்னா ஏன்னா
அப்படின்னா தான் அரிச்சு எடுக்கிறதுக்கு இருக்கும். ஆஹ் ஆமா, உள்ள வச்சு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான்,
அவ்வளோ ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான். அப்படியே உள்ள வச்சு நல்லா அமுத்திட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
ம்
அவ்வளோதான். அதுக்குள்ள அந்த சூட்டோட இளம் பத சூட்டோட இருக்கும்போதே அதை ஜீராவெல்லாம் நல்லா உறிஞ்சி நல்லா பதமா வந்துருச்சு.
எடுத்துடணும். ம்
இப்போ எடுத்துட்டாங்க மாஸ்டர். அப்படியே உடனே எடுத்து ஒரு தட்டுக்கு மாத்தியாச்சு. இல்லை இப்போ வந்து நம்ம எடுத்து போறோம்ல, எடுத்து போறோம் பொரிச்சு, அதை அமுக்க விட்டுட்டோம்னா மேலே வந்து அப்படியே வெள்ளை வெள்ளையா அடிச்சிடும்.
ம் ம் மேலே வந்து வெள்ளை வெள்ளையாக அடிச்சிடும். அந்த சூட்லேயே முக்கிடணும்.
சூட்டோட முக்கிரணும், அதான் முக்கியம்.
முக்கிடணும்.
பார்த்துக்கோங்க, அதை வந்து சூட்டோட முக்கிரணும். வெது வெது ஆஹ் முக்காது,
முக்காது. வெள்ளை அடிச்சு இனிப்பு இருக்காது, ஜீரா குடிக்காது.
இனிப்பு இருக்காது, ஜீரா குடிக்காது.
ம்.
இப்போ நம்ம வந்து சீனி மிட்டாயை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா அதாவது நல்லா கண்ணாடியா இருக்கு. ஆமா, நல்லா அருமையா கண்ணாடியாவும் அந்த பாகு வந்து திக்னஸ் இல்லாம தேவையான அளவு மட்டும் அந்த பாவுல வந்து நல்லா படிஞ்சிருக்கு. சில இடங்கள்ல வந்து ரொம்ப வெள்ளை வெள்ளையா பாவு மாதிரி படிஞ்சிருக்கும். இது அப்படி இல்லாம நல்லா கண்ணாடியா நல்லா அருமையா இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா பாகு வந்து நல்லா ஊறி இருக்கு. ஊறி ரொம்பையும் சொத சொதன்னு இல்லாம நல்லா நீட்டா இருக்கு. எப்பவாவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த வழியா வந்தீங்கன்னா நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பயன்பெறணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம tea kadai kitchen ல இருந்து நிறைய இடங்கள்ல சிறப்பான பொருட்களை தேடி தேடி சுவையை தேடி நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். பொருட்களை தேடி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, சுவையா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி கடைக்கு வந்து வாங்கி சாப்பிட்டு நல்லா பயன்பெறுங்க. இப்போ வந்து நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நேயர்கள்லாம் வந்து அவங்க இல்ல விழா இல்ல விழா திருமண விழா அந்த மாதிரி எந்த வகையான ஃபங்க்ஷன் வச்சாலும் ஒரு இனிப்பு வகைகளோ கார வகைகளோ உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்தா நீங்க செஞ்சு கொடுத்துருவீங்க.
ம் செஞ்சு கொடுத்துருவோம்.
சரி, இந்த திருமணம் பண்ணா அந்த கல்யாண வீட்டுக்கு அதிரசம், முறுக்கு, லட்டு, ஜிலேபி, மிட்டாயி, மைசூர்பா, மிச்சரு, சேவு, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு.
ஆ முறுக்கு, அதிரசம், முறுக்கு, லட்டு, ஜிலேபி, மிட்டாயி, மைசூர்பா, மிக்சரு, சேவு எல்லாமே எங்களை எல்லாமே செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆஹ் எதுவா இருந்து எதுவா இருந்தாலும் செஞ்சு சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க.
சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவோம். சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவோம்.
நல்லா அருமையா இருக்கு. சுவைகளுக்கு எந்த குறையும் சொல்ல முடியாது. நல்லா அருமையா செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ கூட அந்த லட்டு எல்லாம் இப்போ நேற்று பிடிச்சதா ஆற வச்சிருக்காங்க.
ஆ ஆ பிரச்சனை. ஆ அது பால் லட்டு, பால், கிராம்பு, ஏலக்காய்.
அது என்ன லட்டு? பால் லட்டு. பால் திருப்பதின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி லட்டு அது.
ஆ ஆ ஆ ஆ அந்த மாதிரி. ஆ ஜாங்கிரி.
இது வந்து ஜாங்கிரியா? ஜாங்கிரி முறுக்கெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
முறுக்கு.
எல்லாமே அந்த அன்னைக்கு தயார் பண்ணி மூணு மாசம் நாலு மாசத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சிறந்த முறையில தயார் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் உங்க இல்ல விழாவுக்கு தேவை அப்படின்னா முன்னக்கூடி அவங்கள தொடர்பு கொண்டு சொல்லிட்டீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துல என்ன வகையான பலகாரம்னாலும் சரி அவங்க செஞ்சு தயார தயாரா இருக்காங்க. அவங்களோட தொலைபேசி எண் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருவோம். நீங்கள் செக் பண்ணி அவங்களோட தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கினா வாங்கிக்கலாம். நம்ம நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ரொம்ப
போகிறோம். நீங்களும் வந்து எங்களை இது பண்ணி இது பண்ணி நன்றி.
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.